வீடியோஸ்க்கு கீழே சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற பட்டன் வந்து ரெட் கலரில் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பக்கத்தில் வந்து பெல் ஐக்கான் கிடைக்கும். நீங்கள் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா தான் எங்களோட எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
இப்போ நிறைய பேருக்கு வந்து எது வந்து லெஃப்ட் ஹேண்ட் எது ரைட் ஹேண்ட் அப்படிங்கிறதுல வந்து டவுட் வரும். எப்படின்னா நம்ம இந்த கட் பண்ணியிருக்கோம் தெரியுமா, உள்ளே கொஞ்சம் குளிச்சு வெட்டியிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த ரெண்டு இதுலேயுமே உள்ளே குளிச்சு வெட்டியிருக்கோம்ல, இந்த குளிச்சு வெட்டியிருக்கிறது அதாவது இந்த இந்த பாகம் வந்து நமக்கு வந்து ஃப்ரண்ட் சைடு வரணும். அது எந்த பாகத்துக்கு கூட சே ஏதாவது லெஃப்டில் சேர்த்தா இது ஃப்ரண்ட் சைடு வருதா இல்லை ரைட்டில் சேர்த்தா ஃப்ரண்ட் சைடு வருதாங்கிறத பார்த்து தான் நம்ம எது ரைட் கை எது வந்து லெஃப்ட் ஹேண்ட் அப்படிங்கிறத வந்து அர்ஷன் பண்ண போகிறோம். சரியா? இப்போ ஃப்ரண்ட் சைடு பேக் இப்போ சட்டையை எடுத்துட்டோம் அப்படின்னா இதை இப்படி சேர்த்தா இது ஃப்ரண்ட் சைடு வரும். இதை சப்போஸ் இப்படி சேர்த்தோம்னா இந்த குளிச்சு வெட்டின இந்த பாகம் வந்து பின்னாடி போயிடும். அப்போ இது வந்து லெஃப்ட் ஹேண்ட் குள்ளது, அப்போ இது வந்து சாரி இது வந்து ரைட் ஹேண்ட் குள்ளது, இது வந்து லெஃப்ட் ஹேண்ட் குள்ளது. அதாவது இந்த குளிச்சு வெட்டி இருக்கக்கூடிய இந்த பாகம் வந்து நமக்கு ஃப்ரண்ட் சைடு வரணும். அப்போனா தான் சுருக்கு இல்லாமல் இருக்கும், ஸ்லீவ்ஸும் கரெக்டாக இருக்கும் நமக்கு. ஸோ அந்த குளிச்சு வெட்டி இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்படி வச்சுட்டு அதாவது நல்ல பாகம் ரெண்டு பக்கத்துலையும் திருப்பிட்டு இந்த அக்கல் பாகத்தில் இப்படி தையலை இப்படி பிடிச்சிட்டு இப்படி நம்ம துணி இப்படி திருப்பினோம்னாலே ஃப்ரண்ட் சைடு வந்து அந்த தையல் வந்து ஃப்ரண்ட் சைடு வந்துடும். ஸோ அதை பொறுத்து தான் நம்ம வந்து எது ரைட் ஹேண்ட் சைடு எது லெஃப்ட் ஹேண்ட் போகுது அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கிறோம். ஓகேவா?